ராஜராஜன் சோழன் காலத்துல இன்னைக்கு நாமல் செய்கின்ற ஐயாயிரத்திற்கு மேல டேம கட்டியிருக்காரு. அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்? அவர் வந்து தஞ்சை பெரிய கோவிலை கட்டவில்லை. தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடித்த பிறகு தஞ்சை பெரிய கோவிலை எப்படி பாதுகாப்பது என்பதற்காக ஒரு வரைமுறை கொண்டு வந்தார். ஆடு வாங்கி கொடுத்தார். ஆறு ஆடுகள் நீ வைத்திருக்கலாம். அந்த ஆறு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்து அந்த குட்டியை நீ யாரு கொடுக்கணும், அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பால், அந்த பாலிலிருந்து வரக்கூடிய நெய், அந்த நெய்யை நீ கோயிலுக்கு எப்படி கொடுக்க வேண்டும், இதையெல்லாம் வகுத்தார். இதையெல்லாம் சிஸ்டமைஸ் பண்ணார். இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தஞ்சை பெரிய கோயில் நிலைத்திருக்குன்னா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும் கட்டலீங்க. அதன் பின்பு ஒன்றொன்றையும் இந்து வாழ்வியல் நெறிப்படி வடிவமைத்து கொடுத்தார். அந்த காலத்துல ஆறு கோட்டு, ஆறு ஆடுகள். இன்னைக்கு நம்ம ஆடு கொடுக்கிறோம் தமிழ்நாட்டில். இன்னைக்கு ஆடு கொடுக்கிறோம். குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆடு கொடுத்தாங்க. எதுக்குன்னா ஆடு வாங்குனீங்கன்னா I can bring people out of poverty. Rajaraja Cholan எப்ப கொடுத்தார்? ஆயிரம் ஆடு. அதை பத்தி ஏன் பேச மாட்டாங்க? வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் இன்னைக்கு நீ சொல்ற. Rajaraja Cholan thousand years back at welfare economics, அதை பத்தி நீ ஏன் பேச மாட்டேன்? ஏன்னா ராஜராஜ சோழனை பொறுத்தவரை அது அனைத்துமே இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை என்பதை உணர்ந்திருந்தார். இது இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை. கடல் தாண்டி போனார், எங்க போனாலும் கூட அந்த வாழ்வியல் நெறியை கடைபிடித்தார். ஜாவால இருந்து சுமத்ரால இருந்து. ஆனா இன்னைக்கு இவங்க பேசுற பேச்சு, நீ ராஜராஜ சோழனை ஒரு கோட்பாட்டுக்குள் அடைக்க முயற்சிக்கின்றாய், அது தவறு. நாங்களும் அதை ஏற்றுக்கோம். இன்னைக்கும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், Hindu is never a religion. நீ ரிலீஜன் ஏன் அடைக்கிற? Hindu is a way of life. இது ரிலீஜனை தாண்டியது, அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது. இன்னும் ஒரு படி மேல போனா நம்ம கட்சியில சில நண்பர்கள் உணர்ந்தவர்கள் சொல்லுவார்கள், a Muslim can be a good Hindu என்று சொல்லுவார்கள், a Christian can be a good Hindu. நிறைய பேருக்கு புரியாது. அதை எப்படி அதை எப்படி சொல்ல முடியும்? Muslim is a religion, Hindu is a religion. How can you say a Muslim can be a good Hindu? No, no. When you call Hinduism as a way of life, essentially if you practice your religion in that way of life, நீயும் உன்னை ஹிந்து என்று சொல்லலாம் என்பதைத்தான் நம்ம சொல்றோம். இது என்ன புரியவே நமக்கு புரியவே புரியாது. ஏன்னா அவங்களுடைய திங்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ள திங்க் பண்றாங்க. அதனால் இதற்கு ஒரே பதில் என்னவென்றால், இக்னோர் பண்ணிட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து ராஜராஜ சோழனுடைய பெருமையை சொல்லி இருக்கின்றார்களே என்பதை பாராட்ட வேண்டும். செஸ் ஒலிம்பியாட், நீங்க தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அதை லைவா டிவியில பார்த்தீங்கன்னு தெரியல. முதன் முதலாக எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் தமிழ்நாடே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எழுபது ஆண்டுகளாக பேசியவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டை காட்டுறாங்க. தமிழ்நாடுனா என்ன, இரண்டாயிரம் ஆண்டுகளாக சோழர்கள் எப்படி, பாண்டியர்கள் எப்படி, கடல் தாண்டி எப்படி போகணும், இத்தனை நாளா நீ பேசலையே, டெக்ஸ்ட் புக்ல இல்லையே, நம்ம குழந்தைகள் அதை படிக்க முடியலையே. சோழர்களை பத்தி டெக்ஸ்ட் புக் இல்லை, பாண்டியர்களை பத்தி இல்லை, அவருடைய பெருமைகளை பத்தி கிடையாது, எதுவுமே இல்லை. தஞ்சை பெரிய கோவிலை பத்தியே நீ புக்கில் எழுதுற. ஆனா இன்னைக்கு திடீரென்று என்ன திடீர் பாசம்? அப்ப திமுக காரங்க இப்ப புதுசா இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்களும் இந்து தான் அப்படின்னு.
நாங்களும் இந்து தான். இது எப்படி இருக்குனாங்க, அவர் அந்த இங்கிலீஷ் ட்ராமாட்டிஸ்ட் சொன்ன மாதிரி பன்னியோட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்கலாம். ஆனா ஒரே வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, பன்னி வந்து சொல்லும், நான் உன்னைய சாக்கடைக்கு இழுத்துட்டு போனேன்ல, அப்ப நான் தானே ஜெயிச்சேன். அதனால தான் நிறைய நண்பர்களை சொல்லுகின்றேன், இக்னோர் அண்ட் கோ. இதை விட பேச வேண்டிய முக்கியம் தமிழகத்திற்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. கல்வித்தரம் குறைந்திருக்கிறது, அதை பத்தி டிபேட் பேசும். லாலு பிரசாத் யாதவ் கூட first year of his governance இவ்வளவு கெட்ட பேர் வாங்கல. The worst chief minister of India's history, Lalu Prasad Yadav, first year of his government, he did not get this bad name. நீங்க இன்னைக்கு பதினஞ்சு மாசத்துல எவ்வளவு பேட் நேம், எவ்வளவு பேட். இன்னைக்கு எவ்வளவு பேசிட்டு இன்னைக்கு பார்த்தேன் டிவியில சாயந்தரம் வந்துச்சு, திமுக தலைவராக இரண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். போட்டியின்றி. சரி, ஓகே, ரைட், நீ டெமோக்ரஸிங்கிற அதை வச்சுக்க. நேத்து ஒரு நியூஸ் பார்த்தேன், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக கனிமொழி எம்பி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு போடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியலையா உங்களுக்கு? அதாவது குடும்ப இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போடுறாங்க, இது எல்லாம் மக்கள் பேசணும். ஒரு family politics, how can it sustain itself itself generation after generation. இதெல்லாம் டிபேட்டபிள் டாபிக். இதை விட்டுட்டு நீங்க டிவியில பார்த்தீங்கன்னா அவர் டிபேட் பண்றது எல்லாமே உப்பு இல்லாத சப்பு இல்லாத. அதனால தான் பிஜேபி போகவே இல்லை. அதுல போய் ஏன் நம்மளால உட்காரணும்? அந்த டிபேட்ல why should we participate? அதுக்கு ஒரு யூடியூப் டிபேட்ல போய் உட்காருவோம். சூர்யாவை போன்றவர்கள் தனியா ஒரு சேனல்ல போய் பேசணும். People will watch it instead of sitting and talking about that stupid debates. சம்பந்தமே இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத, காரமான காரமே இல்லாத விஷயத்தை போய் பார்த்து உங்களை மாதிரி நண்பர்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக சாப்பிடலாம் டிவி போட்டீங்கன்னா உங்களுடைய பிபியும் அதிகப்படுத்தி நன்றாக இருக்கக்கூடிய நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்துல அந்த டிபேட்டை பார்த்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படுத்தி அதுல எதுக்கு பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் என்பதற்காகத்தான் மிக கண்ணியமாக நீங்கள் உங்கள் டிபேட்டினுடைய தரத்தை உயர்த்தும் வரை எங்களுக்கு டிபேட்டை பார்த்து பாருங்க இல்லையா, டிபேட் டாபிக் இப்படி வை, நீ கிரிட்டிசைஸ் பண்ணு, தப்ப கிரிட்டிசைஸ் பண்ணு, நாங்க வரோம். உப்பு சப்பு இல்லாத காரணத்தை வைத்து பேசினா எப்படி வருவோம்? இதுதான் என்னுடைய பதில் சார். ஆனா நாம் இதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்க அந்த முக்கியமான தலைப்புக்கு வருவாங்க. நம்ம என்கேஜ் பண்ண என்கேஜ் பண்ண சட்டையை பிடிச்சி டிச்சுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த விஜய் படம் எப்படி, இதை வச்சு நான் டிபேட் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்கு இதாயா இதை விட எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. அது நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரே வேலை என்னன்னா, காலங்காத்தால வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி வருவார், நாலு பிரஸ்காரம் மாட்டுவாங்க. சீமானை பா பா பார்த்தோன்னே அண்ணனை பார்த்தோன்னே மைக்கை நீட்டிடுவாங்க. ஆனா இதை பத்தி உங்க கருத்து என்ன? உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் கருத்து வச்சிருக்காரு.
குரங்கு ஏன் குட்டி இப்படி போட்டுச்சு ஒரு கருத்து, குரங்கு ஏன் குட்டி இப்படி போடல ஒரு கருத்து, ராஜராஜ சோழன் இது ஒரு கருத்து. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் அரசியல்வாதிகள் எல்லாம் தெரிந்த மேதைகளை போல எதற்கெடுத்தாலும் கருத்து. எப்பவுமே நான் வச்சுக்க, எந்த அரசியல்வாதி எனக்கு தெரியாதுன்னு சொல்றானோ அந்த அரசியல்வாதி நல்லவன் என்று அர்த்தம். எப்போ ஒரு அரசியல்வாதி எனக்கு தெரியாதுண்ணா, இந்த டாபிக் எனக்கு புரியாதுண்ணா, நான் எங்க டீமை கேட்கிறேன் அல்லது வேற யாராச்சும் ஒருத்தர் பேசுவாங்க, இது எனக்கு தெரியாதுண்ணா, எதற்கெடுத்தாலும் ஒரு கருத்து, எதற்கெடுத்தாலும். சுப்புலட்சுமி ஜெகதீஷன் அவங்க திமுக விட்டு வெளியே போயிட்டாங்களோ அதுக்கு ஒரு லெட்டர், சுப்புலட்சுமி ஜெகதீஷன் அம்மையாரை பாராட்டுகின்றேன். இதை போன்ற அரசியல்வாதிகள் தமிழகத்தில் இருப்பது நம்முடைய சாபக்கேடா மாறிடுச்சு. எதற்கெடுத்தாலும் கருத்து. அதனால என்ன ஆகுதுன்னாங்க, டிபேட் வந்து மீனிங்ஃபுல்லா போக மாட்டேங்குது. எல்லா டிபேட்டும் நான்சென்சிக்கலா போய் எங்கேயோ போய் நிக்குது. அதுக்குள்ள பிஜேபி இழுக்க பாக்குறாங்க. நான் பிஜேபி அதற்குள் செல்லக்கூடாது என்பது எங்களுடைய தெளிவான முடிவு. Development politics, development politics, development politics, develop. Modiji அதை விருப்பப்படுறாரு. ஏன் சம்பந்தமே இல்லாம எதோ போய் உளறிட்டு இருக்கீங்க? Development politics. Tamil Nadu one trillion dollar economy எப்படி பேசணும், அதுக்கு ஒரு திட்டம் போட்டு சொல்லுங்க. தமிழகத்துல உங்களுக்கு, ஏன்னா நம்ம இங்க இருக்கவங்க யாருமே டாஸ்மாக் போக மாட்டோம். ஆனா டாஸ்மார்க் போறதுனால எப்படி திமுக வளருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ரெண்டு விஷயம் இதுல இருக்கிறது. ஒரு பக்கம் முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம் அரசு, இது ஒரு பக்கம். இப்ப நீங்க டாஸ்மாக் போனீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், ஒரு நைட் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும், தாராபுரத்துல இருந்து ஃபோன் பண்ணார். அண்ணே என்னண்ணே டாஸ்மாக்ல எம்ஆர்பியோட ஒன்பது ரூபா அதிகமா வாங்குறான், ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேளுண்ணே. ஸோ நம்ம டாஸ்மாக் போய் நீங்க நண்பர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியை விட ஒன்பது ரூபா பன்னெண்டு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த பணம் எங்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் ஒரு டாஸ்மார்க்குக்கு வருடத்திற்கு வருமானம்னா பத்து சதவீதம் எக்ஸ்ட்ரா டாஸ்மார்க் மூலமாக இல்லீகலா அந்த பாருக்கு வருமானம் வருது மூவாயிரத்தி நானூறு கோடி. இந்த மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அந்தந்த பகுதியில செட்டில் ஆயிரும். ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் பாட்டிலுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்குவேன், லோக்கல் போலீஸா பாட்டிலுக்கு ஒரு ரூபாய். இதுதான் தமிழக அரசியலை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அங்க திமுக ஒன்றிய செயலாளர் இந்த வருமானத்தை வச்சு கட்சியை வளர்த்திடுவார். ஒரு கூட்டத்தை போட்டுருவாரு, மீட்டிங்கை போட்டுருவாரு, டியூப்லைட்டை கட்டிடுவாரு, மைக்கை கட்டிடுவார். இங்கே தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு முதல் பிரச்சனை. நம்ம தொண்டை எப்படின்னா, ஒரு வேலையை செஞ்சுட்டு அதில் வர்ற நானூறுரூவா வருமானத்தில் பாக்கெட்லேருந்து நூறுரூவா வருமானத்தை எடுத்து கட்சிக்கு போட்டு கட்சியை வளர்ப்பார். ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டுவார். அவங்களா ஒரு பத்து பேர் பணத்தை ஷேர் பண்ணி ஒரு போர்டு வைப்பாங்க, ஒரு பத்து பேர் பணத்தை ஷேர் பண்ணி ஃப்ளெக்ஸ் போர்டு வைப்பாங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டை பார்த்தீங்கன்னா கையிலிருந்து பணத்தை செலவு செய்கின்றார்.
திமுக காரங்க யாருமே கையிலேருந்து செலவு பண்ண மாட்டாங்க. டாஸ்மார்க் வருமானம், அதில் வர்ற அந்த, அப்புறம் டாஸ்மார்க் பார் இருக்கும் பக்கத்தில். இந்த டாஸ்மார்க் பாரில் இந்த முட்டையை முட்டை வைக்கிறவன் அவன்லாம் உள்ளே இருப்பான். அதில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாங்க. ஆனால் திமுகவை பொறுத்தவரை எப்பொழுதுமே டாஸ்மாக்கை அவர்கள் மூட மாட்டார்கள், அவர்களால் மூட முடியாது. காரணம், கட்சி வளர்ச்சியே இந்த டாஸ்மாக்கை நம்பித்தான் திமுகவுடைய கட்சி வளர்ச்சியே இருக்கு கிரவுண்ட் லெவல். இரண்டாவது, இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி திமுகவை சார்ந்த ஒரு இரண்டு பெரிய மனிதர்கள் தமிழகத்தில் டிஸ்டிலரி நடத்துறாங்க. அவங்க சொந்த பேர்ல நடத்துறாங்க, தேர்டு பார்ட்டி பேர்ல. ஸோ ஒரு மாசத்துக்கு தமிழகத்தில் அறுபத்தி அஞ்சு லட்சம் கேஸ், டாஸ்மாக்ல அறுபத்தி அஞ்சு லட்சம் கேஸ், ஒரு யூனிட் வச்சுக்கோங்களேன், அறுபத்தஞ்சு லட்சம் யூனிட் விற்கிறாங்க கேஸா. அதில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் யூனிட் கேஸ் டிஎம்கேவை சார்ந்த சிட்டிங் எம்பிக்கள், ஒரு எம்எல்ஏ அவங்களுடைய டிஸ்டிலரியிலிருந்து அது வருது. ஸோ நேச்சுரலி அந்த வருமானத்தை அவங்க எப்போ இழக்க மாட்டாங்க. ஸோ இது ரெண்டும் சரியாகிற வரைக்கும் டாஸ்மாக் மூட போகிறது கிடையாது. இப்போ டாஸ்மார்க் இல்லாம தமிழகம் நடத்த முடியுமா? முடியும். அதற்கு வழி இருக்கிறதா? கட்டாயமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கனிம வளம், mineral resources, sand mineral resources மூலமாக தமிழகத்திற்கு வர்ற பணம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கீழே. நீங்க தமிழகத்தில் எங்க போனாலும் லாரியில மண்ணு போயிட்டு இருக்கும். கேரளாக்கு போகும், கேரளால மண் எடுக்க முடியாது, தமிழகத்திலேருந்து மண்ணு போகும். மண் எங்கேருந்து எடுத்தீங்க? நான் இங்கே எடுத்தேன். பெர்மிட் இருக்கா? அண்ணே லோக்கல் ஸ்டேஷன்ல ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க கொடுத்துட்டேன். இந்த கனிம வளம் மூலமாக மட்டும் தமிழகம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்திற்கு நமக்கு இழப்பு. ஆனா ஆன் ரெக்கார்டு தமிழகத்திற்கு காட்டப்படுகின்ற வருமானம் வெறும் ஆயிரம் கோடி ரூபாய். அது எல்லாமே அண்டர் the table politicians அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மால் பேச முடியும். ஸோ டாஸ்மார்க் வருமானத்தை அழகா யோசிக்காம நம்மளால ஆஃப்செட் பண்ண முடியும். யோசிக்காம ஆஃப்செட் பண்ணலாம். இந்த தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோரை நீங்க ஆஃப்செட் பண்ணலாம். அதனால ஐயோ டாஸ்மாக்கை மூடிட்டா எக்கானமியை பேலன்ஸ் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், அது வந்து பொய். அது நம்ம தனியாக விட்டுடலாம். ஆனால் இதெல்லாம் பிரச்சனைகள், இதை சரி செய்ய வேண்டும், மக்கள் முடிவெடுக்க வேண்டும். மக்கள் அந்த மாதிரி ஓட்டு போடணும், டாஸ்மாக் வேண்டாம்னு டிசைட் பண்ணணும்.